வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இங்கே பாருங்கள், 28/4/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 27/4/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள் நண்பா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் மட்டும்தான் நான் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய கேம்ஸ் இருக்குது. நான் அதில் வந்து 3 டிஜிட் மட்டும்தான் போட்டு நான் வித்ட்ரா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் அதை வந்து ரெஃபர் பண்ணுறேன். ரேட்டும் கம்மியாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. நம்மளே வந்து அதிலே நம்ம போட்டுக்கலாம். அது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பா. கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு 363. இந்த 363க்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குமா. 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே போர்டில் கிடச்சதுனால ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 செட்டில் எதுலேயுமே கனெக்ட் ஆகலை. நம்மளுக்கு ஆல் போர்டில் ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரும் சரி 3ஆம் நம்பரும் சரி ரொம்பவே சூப்பராக 2 நம்பருமே உள்ளே வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ரொம்பவே சூப்பராக இன்றைக்கி ஆல் போர்டில் வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி டபுள்ஸில் எதிர்பார்த்ததுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு அது ஒரு கிடச்சிருக்கு. அது நான் லாஸ்ட்டாக நம்ம ஃபெயில் ஆகும்போது கணக்கு பண்ணலாம். ஏன்னா ஒரு 4-5 நாளைக்கு மேலே நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு தொடர்ந்து 1 மணிக்கு ஆல் போர்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 939. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்து நம்மளுக்கு சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு.
ஆல் போர்டு இதில் ஃபெயில் ஆகிருக்கு. நம்ம 5 2 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, நல்ல ஒரு ட்ரிக்கு தான். இன்றைக்கி ஃபெயில் ஆயிடுச்சு. சரி ஓகே, நாளைக்கு வேறு ட்ரிக்கில் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி இது மட்டும்தான் நம்மளுக்கு ஆல் போர்டு ஃபெயிலாக இருக்குது. மற்ற ரெண்டு ஆல் போர்டுமே ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. அதுலேயும் ஒரு மணிக்கு ரெண்டு நம்பரையும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸ்லேயும் வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு ஒரு அற்புதமான வெற்றி. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் 28/4/2025க்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 6 4 6 8 6 9 4 8 9 8 3 8. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 8 9 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 4 8 6 4 2 6 9 8 6 9 2 3 4 8 3 9 2. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 4 8 6 9 8. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8 4 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 2 5 4 5 9 2 9 4 9 3 2. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 9 3 2 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 2 6 5 2 9 5 4 6 5 4 9 3 2 6 3 4 9. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 2 9 2 4 9. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4 2 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 2 8 3 2 8 7 3 7 1 2 8 4. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 2 3 2. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 1 2 8 1 4 8 7 2 8 7 4 3 1 2 3 7 4. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 7 2 3 7 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3 8 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்து நம்மளுக்கு 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 4 4 8 8 2 2 3 3 அப்படின்னு நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். ஏதாச்சும் ஒரு ஷோவில் உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.